சபரி மலைக்கு பாதயாத்திரை செல்லும் வழியில் இல்லை நித்திரை. சரண கோஷமே எனக்கு மாத்திரை. இதை விட வேறு ஏது ஒரு மாத்திரை. கால்கள் ரெண்டும் ஆணியாகுமே. பாதை எங்கும் கல்லு முள்ளுமே. ஐயனின் நாமம் மனதில் சொல்லவே கடந்து செல்லும் பாதையாவும் மலர் பாதையே. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. உன்னை காண துடிக்குது என் கண்களப்பா. உன்னை நினைத்து மலை ஏறுவதாலே உணவு உறக்கம் களைப்பு எல்லாம் மறைந்தே போனது சுவாமி ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா. சபரி மலைக்கு பாதயாத்திரை செல்லும் வழியில் இல்லை நித்திரை. குமுளி வந்தே வண்டி பெரியார் அடைந்தே வல்லக்கடவு கோழிகானம் வந்து சேர்ந்தே புல்மேடு வழிய சன்னிதானமே. சுவாமி ஐயப்பனை, சுவாமி ஐயப்பனை தரிசனம் காணும் போது பெருமகிழ்ச்சியே மனதுக்குள்ளே.